அதாவது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வெளியில அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் மற்றும் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் இவங்க எல்லாம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னைக்கு முன்னெடுத்திருக்காங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மீது தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறேன் அப்படின்ற விதமா காலனியை வீசி எரிச்சிருக்காங்க. நல்ல வேளை அது அவர் மேல படலை, அதுக்கு முன்னாடியே அது கீழே விழுந்துருச்சு. ஆனா இது எங்கோ ரோட்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு மேடையிலயோ இது செய்யப்படல. அவருடைய வளாகத்துல, அதாவது வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே தன்னோட எதிர்ப்பை காட்டுறேன்னு இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. இது ரொம்ப மோசமா கண்டிக்கத்தக்கது. குறைஞ்சபட்சம் அவர் வந்து நீதிமன்றத்தை அவர் அவமதிச்சிருக்காரு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவர் மேல போட்டிருக்கணும். இது BR Gavai அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நீதித்துறையின் சுதந்திரத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அரசியல் அமைப்பின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதை ரொம்ப சாதாரணமா கடந்து போயிடக்கூடாது. தன்னுடைய காலனியை வீசி எறிஞ்சு BR Gavai அவர்களை பார்த்து அவர் ஒரு வார்த்தையை சொல்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனாதன அவமதிப்பை இந்தியா ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது அப்படின்னு. அதாவது ஒரு நீதிபதியோட தீர்ப்பை விமர்சனம் பண்ணாலே என்ன மாதிரியான சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கோ, எந்த மாதிரியான இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது நீதித்துறையோடைய உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு நீதி அரசர் மீது இவ்வளவு பப்ளிக்கா, இவ்வளவு தடாவட்டா, இவ்வளவு தைரியமா செருப்பை கொண்டு இவங்க தூக்கி வீசி அடிச்சுட்டு, அதுவும் சனாதனத்தை நீங்க இது பண்றதை நாங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம், இந்தியா பார்த்துட்டு இருக்காதுன்னு ஒரு வார்த்தையை அவர் முன்வைக்கிறாருன்னா இவருக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வருது? அப்ப சனாதனம் தானே இந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்குது. இந்த நிலைமைக்கு இந்த நாட்டை கொண்டு வந்து நிறுத்தினது யாரு? யாங்கதான் பெருசு, நாங்க தான் பெருசு, இந்துத்துவா தான் பெருசு அப்படின்னு பேசி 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 இன்னைக்கு இந்த நாட்டை எங்க கொண்டு வந்து இந்த மோடி அரசு நிறுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அகில இந்திய வழக்கறிஞர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் PV Surendranath என்ன சொல்றாருன்னா, இது முழுக்க முழுக்க நாதுராம் மனநிலையில இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது BR Gavai அவர்கள் இந்திய வரலாற்றுல இத்தனை வருஷத்துல ரெண்டாவது முறையாக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த இரண்டாவது தலைமை நீதிபதி பொறுப்புல உட்கார்ந்திருக்கார். இந்த வருஷம் சுதந்திர இந்தியாவோட வரலாற்றை இவர் தான் ரெண்டாவது தலைமை நீதிபதி இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அவர் மீது இந்த மாதிரியான தாக்குதல் அப்படின்றது இது நீதிபதி மீதான தாக்குதலா, இல்ல இந்த சமுதாயத்திலிருந்து வந்த ஒருத்தர் இங்க உட்கார்ந்திருக்காரு, அதிகாரத்துல உட்கார்ந்திருக்காரு, அதை பொறுத்துக்க முடியாம அவர் எப்படி இதை விமர்சனம் பண்ணலாம் அப்படின்ற வைத்தறிச்சல்ல வந்து தாக்குதலான்ற கேள்வி நம்மளுக்கு வருது. அவர் தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றுட்டோன்னே ரொம்ப தெளிவா சொன்னார், இங்க எல்லாத்த விட பெருசு அரசியல் அமைப்பு சட்டம் தான், அதுபடிதான் இங்க நடந்தாகணும். இந்த நாட்டு பிரதமரா, இந்த நாட்டு ஜனாதிபதியா, நீ யாரா வேணா இருந்துட்டு போ, ஆனா இங்க அரசியல் அமைப்பு சட்டம் தான் எல்லாத்த விட பெருசு, அதுதான் இங்க செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொன்னவர் அவர். அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார், நான் என்னுடைய பதவிக்காலம் முடிஞ்ச பிறகு நான் எந்த அரசு துறையிலையும் எந்த வேலையிலும் எந்த பதவியிலும் நான் இருக்க மாட்டேன், இதை முடிப்பேன், இதை முடிச்சு நான் என் வேலையை போய் பார்ப்பேன். ஏன்னா இங்க பல பேர் பல நீதியரசர்களுக்கு தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்ச பிறகு பாஜக அரசால் கொடுக்கப்படுகிற அந்த முக்கிய பதவிக்காக அவர்களுடைய கடமையை அவர்கள் சரியா செய்யல அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த இடத்துல என்னை பொருத்தி வச்சு பார்க்காதீங்க அப்படின்னு ரொம்ப தைரியமா ஓப்பனா பேசினவர் தான் நீதிபதி BR Gavai அவர்கள். ஸோ இப்படி இருக்கும்போது எதனால அவர் மீது இப்படி ஓப்பனா இவ்வளோ தைரியமா, அதுவும் கோர்ட்டுக்குள்ள வச்சு ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி மேல இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு? ஏன் இந்த தாக்குதல் நடந்தது? அதாவது கஜுராஹோ டெம்பிள் இருக்கு பாத்தீங்களா, இந்த டெம்பிள்ல ஒரு விஷ்ணுவோடைய சிலை இருக்கு. இந்த விஷ்ணு சிலை மூலியமா அங்க ஒரு பிரச்சனை போயிருக்கு. அந்த விஷ்ணு சிலைக்கு முகம் வந்து சதைஞ்சு போயிருக்கு. இந்த முகம் சிதைந்த சிலையை கருவறைக்குள் வைப்பதா இல்ல வெளியே வைத்து பூஜை பண்ணுவதா அப்படின்ற பிரச்சனை அந்த கோயிலுக்குள்ள போயிருக்கு. ஸோ இதை ஒரு மனுவா வந்து இவங்க தாக்கல் பண்றாங்க. இந்த மனுவை விசாரிக்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது தேவையே இல்லாத மனு, பியூர்லி பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதாவது முழுக்க முழுக்க விளம்பரம் தேடுறதுக்காக நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மனுவெல்லாம் விசாரிக்கிறதுக்கு வேண்டியதே கிடையாது, இங்க நிறைய வேலை இருக்கு, எங்களுக்கு நிறைய கேசஸ் பெண்டிங் இருக்கு, முக்கியமான கேசஸ், அதெல்லாம் நான் விசாரிக்கணும், இது ஒரு மனு தூக்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மனுவை அவர் நிராகரிக்காரு. நிராகரித்து மட்டும் இல்லாம அவர் வார்த்தையும் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது ASI, அதாவது ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா இருக்கு பாத்தீங்களா, இதன் கீழே தான் இந்த கோயில் வருகிறது. அப்படி இருக்கும்போது அவங்களோட அனுமதியை நீங்க வாங்கணும். ஸோ இதை வேற எதுவாவது செய்ய முடியுமா அப்படின்றத பாருங்க. குறிப்பா அவர் இன்னும் ஓப்பனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் விஷ்ணுவோடைய மிகப்பெரிய பக்தர் சொல்றீங்களே, ஸோ இது அவர் மூலியமாவே நீங்க வந்து சரி செஞ்சுக்க முடியுமா பாருங்க அப்படின்னு அந்த வார்த்தை சொல்றாரு. இந்த வார்த்தை கேட்டுதான் அந்த கிஷோர்ன்றவர், அதாவது அந்த செருப்பை வீசினார் இல்லையா, இவர் வந்து டென்ஷன் ஆயிட்டாராம். என்ன டென்ஷன் ஆயிட்டாருன்னா, கடவுள் வந்து இவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தாராம், இந்த மாதிரி நீ தூங்குறியே, உனக்கு எப்படிடா தூக்கம் வருது, என்னை இப்படி பப்ளிக்கா அசிங்கப்படுத்திட்டா, நீ பாட்டு வந்து சோத்தை தின்னு போட்டு நல்லா தூங்குறியே, எப்படிடா அவனுக்கு தூக்கம் வருது? கடவுள் வந்து டெய்லி ஒரு கனவுல அழுதாராம். அவர் அழுகுறதை தாங்க முடியாம இவர் என்ன பண்ணியிருக்காரு, கோர்ட்டுக்கு போய் உட்காந்து பேசின உடனே தூக்கி செருப்பை வீசி அடிச்சிருக்காரு. நான் கேட்குறேன், இங்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான உயிர்கள், இந்துக்கள் உயிர்கள் வந்து இந்த கும்பமேளாவில் போச்சு. அன்னைக்கு வந்து கடவுள் உங்க கடவுளை சொல்லவே இல்லையா? ஐயோ என் பிள்ளைங்களோட உயிர்லாம் இப்படி தண்ணியில அடிச்சுட்டு போதே, இப்படி நிம்மதியா தூங்கிட்டு இருக்கேடா படுபாவி, எந்திரிச்சு போய் செருப்பை கொண்டு அடிடா, இதை வந்து இது பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, இந்த கும்பமேளாவை அரேஞ்ச் பண்ணாங்க பாரு, அந்த படுபாவிகளை செருப்பை கொண்டு அடிடா அப்படின்னு அன்னைக்கு கடவுள் வந்து உங்க கனவுல சொல்லியா? ஆசிஃபான்ற ஒரு பெண் குழந்தைய கோயில் கருவறைகளுக்குள்ள வச்சு அந்த கோயிலோட பூசாரி இத்தனை நாட்கணக்கா அந்த பொண்ணை நாசம் பண்ணார், பாலியல் ரீதியா நாசம் பண்ணார். அன்னைக்கு கடவுள் வந்து சொல்லிடா, டே என் கண்ணு முன்னாடியே அந்த குழந்தைய நாசம் பண்ணிட்டு இருக்காண்டா, அதுவும் என் பூசாரி எனக்கு பூஜை பண்றவனே இப்படி நாசம் பண்ணிட்டு இருக்காண்டா, இதை போய் கேளுடா தற்குறின்னு உங்க கனவுல வந்து சாமியை சொல்லவே இல்லையா? இதெல்லாம் சொல்லாத சாமி உங்க சாமி கிட்ட போய் கேளுங்க, நீங்க தானே சொல்றீங்க என் சாமி பேசும், என் சாமியால எல்லாமே முடியும் நீங்க சொல்றீங்க, அந்த சாமி கிட்ட போய் வேண்டுதல் வைங்க, உங்களுடைய முகத்தை உங்களுடைய சிலையை நாங்க வந்து மறுசீரமைப்பு பண்ணணும், அதை செஞ்சு கொடுங்க சாமி, நீங்க போய் கேளுங்க. நாட்டுல 1000 பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவனுக்கு வாக்குரிமையே இல்லாத நிலைமைக்கு நாடு போயிட்டு இருக்கு. இங்க எங்க எந்த பதட்டம் விசாரிக்க வெடிக்க போகுதுன்னு தெரியாம அவன் தள்ளாடிட்டு இருக்கான். இது இவரு இதை சரி பண்ணி கொடுக்கணும் வந்து நிக்கிறார். இதனால அவர் கடுப்பாய் போய் அவர் சொல்லிட்டார். அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செருப்பு வீசினார் பாத்தீங்களா, அவரு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இதுக்காக நான் ஒருபோதும் மனம் வருந்த மாட்டேன். எதுக்கு நான் செருப்பு வீசினேன் பார்த்தீங்களா, அதுக்கு நான் ஒருபோதும் மனம் வருந்த மாட்டேன். ஏன் வருந்த மாட்டேன்னா, நான் இறை கொள்கை, அதாவது கடவுளால வந்து கடவுளோட பவரால நான் வந்து ஆட்கொள்ளப்பட்டேன். அவர் சொல்லி தான் நான் வந்து செஞ்சேன். அப்ப அக்யூஸ்டு கடவுள் தான், இவர் இல்லையா? அவர் சொன்னாரா இவர் செஞ்சாரா? அதாவது நீதிபதியே ரொம்ப தெளிவா சொல்றார், இது தொல்லியல் துறை கீழே வர பணி, அவங்க தான் இதை பார்க்கணும் அப்படின்னா. தொல்லியல் துறையோட வேலை என்ன? இருக்கிற இந்த மோனமெண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பழங்கால சிற்பங்கள், பழங்கால கோயில்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதோடைய பழமைத்தன்மை மாறாமல் அதை அப்படியே பாதுகாக்கிறதா இவங்களுடைய வேலை. அப்போ அதை செய்யறது தான் அவங்களோட. அதை விட்டுட்டு நீங்க வந்து சிலையை வச்சு கொடுங்க, அதுக்கு முகத்தை வச்சு கொடுங்க, மூக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டால் அதை நீங்க அங்கே போய் கேளுங்க, அது அவங்க கையில இருக்கு, இது என் டிபார்ட்மெண்ட்ல வராதுன்னு அவர் தெளிவாக சொல்றாரு. இதை நீங்க அரசியல் ஆக்குறீங்க. ஆனா விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு இன்னொரு விஷயத்துலயும் கோவம் வந்திருக்கான். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாருதிஸ்ல ஒரு கூட்டத்துல BR Gavai அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டத்தின் ஆட்சியின் கீழ் செயல்படுகிறது, புல்டோசரின் ஆட்சியின் கீழ் அல்ல. ஸோ இங்க அவரு புல்டோசரின் ஆட்சியின் கீழ் அல்ல அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்கன்னா, அது யாரை குறிப்பிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோகி ஆதித்யநாத் தான் குறிப்பிடுகிறார். அதாவது யோகி ஆதித்யநாத் அங்க வந்து கவர்மெண்டோட இடங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி புல்டோசரை கொண்டு போய் அந்த வீடுகளையும் அந்த இடங்களையும் வந்து அவர் வந்து இடிச்சு தள்ளுறார். இது வந்து கோர்ட் வன்மையா கண்டிக்கிறது. புல்டோசர் கலாச்சாரம் ரொம்ப தப்பான கலாச்சாரம். அவர் பேரே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புல்டோசர் பாபா அப்படின்றது தான். ஸோ இவர் வந்து சொல்றார், அதாவது அந்த செருப்பு வீசினார்ல அவர் வந்து சொல்றாரு, எது எப்படி நீங்க வந்து யோகி ஆதித்யநாரை நீங்க விமர்சனம் பண்ணுவீங்க, அவர் என்ன தப்பா பண்ணாரு, கவர்மெண்டோட இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, அதை அவர் வந்து இடிச்சு எடுத்தாரு, அது கவர்மெண்டோட இடமாவே இருக்கட்டும், அது எப்படி கவர்மெண்டோட இடத்துல கரெக்டா இஸ்லாமியர்கள் வீடோடைய இது மட்டும் நீங்க வந்து கரெக்டா கண்டுபிடிச்சி இதெல்லாம் ஆக்கிரமிப்புன்னு உடச்சி எடுத்தீங்க அப்படின்ற கேள்வி தானே வருது. எந்த கவர்மெண்டோட இடத்துலயும் வேற யாருமே அதை ஆக்கிரமிச்சு வீடோ கடையோ ஹாஸ்பிட்டலோ வளாகமோ எதுவுமே கட்டலையா? முஸ்லீம்ஸ்கள் மட்டும் தான் கரெக்டாக கட்டியிருக்காங்களா, அவங்க மட்டும் தான் அந்த ஆக்கிரமிப்புல கட்டியிருக்காங்களான்ற கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஏரியாக்களை கொண்டு போய் புல்டோசரை வச்சு இடிச்சு நாசமாக்கி அந்த இடத்த எந்த மாதிரியான கையாண்டாரு, அந்த புல்டோசர்ன்ற கலாச்சாரத்தை யோகி ஆதித்யநாரே கொண்டு வந்தாரு. இது கோர்ட்டே வன்மையாக கண்டிச்சது. ஆனா அதை சரின்னு நியாயப்படுத்துற இந்த சனாதன மனநிலை இருக்கக்கூடிய இவங்களுக்கு ஏன் ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கப்படவில்லை? அப்ப யார் கொடுக்கிற தைரியத்துல இந்த மாதிரியான ஒரு வேலையில இவங்க இறங்குறாங்க? ஏன்னா இந்த டெல்லி போலீஸ் இவர் மேல எந்த நடவடிக்கை இல்லாம இவரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. குறைஞ்சபட்சம் அவர் வந்து அந்த பார் கவுன்சில் இருக்கு பாத்தீங்களா, அந்த உரிமம், அது மட்டும்தான் தற்காலிகமா, எப்படி நிரந்தரமா இல்ல, தற்காலிகமாக அவரை வந்து தடை பண்ணியிருக்காங்க. நான் கேட்குற ஒரு இது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? இந்தியாவுக்கே இது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதின்றவர் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் மீது இப்படியான ஒரு தாக்குதல் அப்படின்றது எவ்வளோ பெரிய அசிங்கம். இப்படி ஒரு அசிங்கத்தை செஞ்சவங்களுக்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கல, எந்த சட்டமும் அவர் மேலே பாயல, எந்த கைது நடவடிக்கை இல்லை, விசாரிச்சுட்டு அவர் விட்டுட்டா அவரும் வெளியே வந்து சொல்றாங்க, என் குடும்பத்தார் வேணா மன்னிப்பு கேட்கலாம், நான்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அதை பத்தி நான் கவலையே படல, நான் செஞ்ச சரிதான், கடவுள் சொன்னாரு நான் செஞ்சேன் அப்படின்னு ரொம்ப கூலா அவர் வந்து ஆன்சர் பண்றாரு. அதாவது இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்விதான். படிச்சாதான் உன் வாழ்க்கை மாறும், அதிகாரத்துல போய் உட்கார்ந்தாதான் உன் வாழ்க்கை மாறும், படி, அதிகாரத்துல போய் உட்காரு அப்படின்னு படிப்பை நோக்கி அவங்கள நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனா நீ படிச்சாலும் சரி, நீ எந்த உயர் பதவிக்கு போனாலும் சரி, எனக்கு கீழே, அதாவது சனாதனத்துக்கு கீழே தான் நீ வருவ அப்படின்ற இந்த மோசமான மனநிலை இருக்கு பாத்தீங்களா, இதை பாஜக மாதிரியான கட்சி வளர்த்தெடுக்கிறதுக்கு அப்படின்றது இது ஒரு மிக சிறந்த உதாரணம். இல்லைன்னா அவர் ஏன் யோகி ஆதித்யநாத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்ற கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? ஆனால் BR Gavai அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றார், இதெல்லாம் என்னை வந்து ஒன்றும் பண்ணாது, நீங்க கவனத்தை சதற விடாம வேலையை பாருங்க, நீங்க செருப்பு கொண்டு அடிச்சா நாங்க அதுக்கெல்லாம் இது பண்ண மாட்டோம், இதை விட பல வழிகளை பார்த்துட்டு தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நான் மனம் தளர்ந்துட்டா, நான் டைவர்ட் ஆயிட்டா, என்னை பார்த்து இந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாயிடும். அப்ப நம்ம அதிகாரத்துக்கு போனாலும் நம்மளுக்கு இதுதான் நிலைமையா அப்படின்ற மாதிரி 1000 தடைகள் வரும், 1000 பிரச்சனை வரும், இதெல்லாம் எங்களுக்கு விஷயமே கிடையாது, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க தான் செய்வோம் அப்படின்னு ரொம்ப சரியாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப கரெக்டாக அவர் வேலையை பார்த்தார். உன்னோட இந்த தாக்குதல் வந்து என்னை ஒருபோதும் பாதிக்காது, என்னுடைய வேலை, என்னோட கடமையை நான் சரியாக செய்யறது, முன்னேறி போயிட்டே இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு ரொம்ப தெளிவாக அவருடைய நிதானமான நடவடிக்கையில நம்மளுக்கு முன்னெடுத்து வச்சிருக்காரு. ஆனால் அது அவருடைய உயர்குணத்தை காட்டுது. ஆனா இந்த மாதிரியான ஒரு மோசமான நடவடிக்கை வெறும் பார் கவுன்சில்ல அவருடைய உரிமையை ரத்து பண்றத நடவடிக்கைன்றது மிக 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 மோசமான ஒரு நடவடிக்கை. அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம், அவர் மேல ஏதாவது நடவடிக்கை இந்த அரசு எடுக்குதா இல்லையா, பாஜக அரசு எடுக்குதா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.